சுபஹானல்லாஹ், இந்த உலகத்தில் வாழ்ந்த சிறந்த தாயும் இந்த உலகத்தில் வாழ்ந்த ஒரு சிறந்த மகனாருடைய ஒரு வரலாற்றை பாருங்க, ஆஃபியத்தையும் பாருங்க. நம்ம இப்படியும் ஆஃபியத்தை யோசிச்சிருக்கிறோமான்னு பாருங்க. இந்த உலகத்துல அப்துல்லாஹ் இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, யார் இவர்? அப்துல்லாஹ் இப்னு சுபைர் மதீனாவில இஸ்லாமிய வரலாற்றுல முதலாவது பிறந்த குழந்தை, முதலாவது பிறந்த குழந்தை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த உலகத்துல முதலாவது அந்த பிள்ளைக்கு என்ன செஞ்சாங்க? அந்த தஹ்னீக் என்று சொல்ற வாயில ஈத்தம்பழத்தை வச்சு ஊட்டி விட்ட ஒரு பிள்ளை. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பேர பிள்ளை, அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சொந்த பிள்ளை. இந்த அப்துல்லாஹ் இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்படுறதுக்கு பத்து நாளைக்கு முதல், மௌத்தாகிறதுக்கு கொல்லப்படுறதுக்கு பத்து நாளைக்கு முதல் அப்படியே என்ன செய்யறாருன்னா, தகல்து அனவ அப்துல்லாஹ் இப்னு சுபைர் அலா அஸ்மா, உம்மாட வீட்டுக்குள்ள வாரார் அப்துல்லாஹ் இப்னு சுபைர் வாராங்க. கபுல கத்லி அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் பி அஸ்ரி லயாலின், கொல்லப்படுறதுக்கு பத்து நாளைக்கு முதல் உம்மாட்ட வாராங்க. உம்மாட்ட வந்து கேட்கறாங்க, உம்மா அஸ்மாவே எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கறாங்க. உம்மா சொல்றாங்க, மகன் வஜ் வலியோடு இருக்கிறேன், நோயோடு இருக்கிறேன் வாப்பா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அப்துல்லாஹ் இப்னு சுபைர் அவர்கள் சொல்றாங்க, ஓ உம்மா, நான் மௌத்தாகிறதுக்கு முதல் நீங்க மௌத்தாகணும் என்றா நீங்க எதிர்பார்த்து வலியோடு இருக்கிறேன் என்று சொல்றீங்க. எந்த மௌத்த பார்க்காம, எந்த மௌத்துடைய வேதனையை இந்த உலகத்துல காணாம, உம்மா நீங்களே வழி வந்து என் மரணத்தை பார்ப்பதற்கு முன்னர் நீங்கள் மௌத்தாகிவிட வேண்டும் அப்படி என்றாம்மா நீங்க ஆசைப்படுகிறீர்கள் அப்படின்னு உம்மாவை பார்த்து மகனார் கேட்கிறார். உம்மா சொல்றா, இல்ல வாப்பா, நான் அப்படியெல்லாம் ஆசைப்படல மகனே. இந்த உலகத்தில் நான் ஆசைப்படுவதெல்லாம் நடக்குகின்ற போராட்டத்தில் அல்லாஹுக்காக வேண்டி நீ போராடி அந்த யுத்தத்தில் வெற்றி கொள்ளப்படுவதை ஆசையோடு நான் எதிர்பார்த்திருக்கிறேன், ஆசையோடு நான் எதிர்பார்த்திருக்கிறேன். அல்லது இந்த யுத்தத்தில் போராடி நீ ஷஹீதாக வேண்டும், அந்த ஷஹீதுடைய நேரத்தில் நான் பொறுமையாக இருந்து அந்த பொறுமைக்காக அல்லாஹ்விடத்தில் நான் கூலியை எதிர்பார்த்து இருக்கிறேன் என்று சொன்ன நேரம் அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் அவர்கள் சொன்னாங்க, இன்ன ஃபில் மௌத்தில ஆஃபியா, உம்மா மௌத்தில் நிச்சயமாக ஆஃபியத் இருக்கிறது.
மௌத்தில் ஒரு மனுஷனுடைய மரணத்தில் ஆஃபியத்தை அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான் என்னாங்க. உம்மா சொன்னாங்க, மகனே, உங்களை இரண்டு விடயத்தில் நான் எச்சரிக்கை செய்கிறேன். ஒன்று என்ன தெரியுமா? ஒன்று என்ன தெரியுமா? நீங்கள் போராடுகிற போது நீங்கள் போராடுகிற போது அந்த போராட்டத்தில் உங்களுக்கு மரணத்தின் பயம் வந்து ஒரு பதவி அந்த மரணத்துக்கு பகரமாக தரப்பட்டால் அதை நீங்கள் வெறுத்து ஒதுக்கிவிட வேண்டும் மகனே. மகனே, இந்த உலகத்துல இந்த உலகத்துல நீங்க ஷஹீதாகிற ஒரு கட்டம் வந்தால் அந்த ஷஹீதை நீங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற செய்தியை தாய் அந்த நேரத்தில் அந்த மகனுக்கு எச்சரித்த வரலாறை நானும் நீங்களும் ஹதீதுகளிலே பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சுபஹானல்லாஹ், என்ன தாயும் என்ன மகனும் அந்த நேரத்தில் உம்மா நான் நோயோடு இருக்கிறேன் என்று சொன்ன நேரம் அந்த தாய்க்கு அந்த மகன் சொன்ன வார்த்தை இன்ன ஃபில் மௌத்தில ஆஃபியா. அல்லாஹு தாலா மௌத்தில் ஒரு ஆஃபியத்தை வைத்திருக்கிறார். மௌத்துல என்னதான் ஆஃபியத் இருக்குது? மௌத்துல என்ன ஆஃபியத் இருக்குது தோழர்களே? மௌத்து என்பது சக்கராத்து நிறைந்தது, மௌத்து என்பது துயரம் நிறைந்தது, மௌத்து என்பது பிரிவை கண்டது, மௌத்து என்பது வலியை கண்டது. ஆனா மூமின்களுக்கு மௌத்துத்தான் ராஹத் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மூமின்களுக்கு மௌத்துத்தான் ஆஃபியத் என்பதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவதை நானும் நீங்களும் பார்க்க முடியும்.